வாழ்க வளமுடன். ஆடிப்பூர நாயகி ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூர நாள் வைணவ தலங்கள் அனைத்திலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் தமிழக கோவில்கள் திருவிழா போல் களைகட்டி இருக்கும். ஆடி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு என்ற வரிசையில் ஆடி அமாவாசையை அடுத்து வரும் மிக பெரிய அம்மன் விழா ஆடிப்பூரமாகும். மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் ஆடிப்பூரத்தில் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டாள் நாச்சியார் மனிதர்களைப் போல பிறப்பெடுத்தவர் இல்லை. அவர் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்த பெரியாழ்வார் வளர்த்த நந்தவனத்தில் துளசி செடியின் கீழ் தோன்றியவர். அந்த தாயாரை அன்போடும் பண்போடும் வளர்த்து வந்த பெரியாழ்வார் தினமும் அதிகாலையில் பூக்களை பறித்து அதனை மாலைகளாக தொடுத்து பெருமாளுக்கு அளிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார். அப்படி பெருமாளுக்கு கொடுத்தனுப்பும் மாலைகளை அதற்கு முன்பாகவே அணிந்து பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தார் ஆண்டாள். பல நாட்களாக நடைபெற்று வந்த இந்த செயலை ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்துவிட்டார். இறைவனுக்கு சாற்றும் மாலையை இப்படி அசுத்தம் செய்து விட்டாயே என்று ஆண்டாளை கடித்து கொண்டார். பின்னர் இறைவனிடம் மனமுருக மன்னிப்பும் கேட்டார். அன்று இரவு பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய பெருமாள், எனக்கு ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையையே தர வேண்டும் என்றார். அப்போதுதான் ஆண்டாள் சாதாரண பிள்ளை இல்லை, அவர் தெய்வ குழந்தை என்பது பெரியாழ்வாருக்கு தெரிய வந்தது. ஆண்டாள் திருமண வயதை அடைந்ததும் அவரை பெருமாளின் கட்டளைப்படி திருவரங்கம் அழைத்துச் சென்றார் பெரியாழ்வார். அங்கு அரங்கநாதரிடம் ஒளியாக கலந்து விட்டார் ஆண்டாள் நாச்சியார். சூடிக் கொடுத்த சுடற்கொடியால் என போற்றப்படும் ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூர நாள் வைணவ தலங்கள் அனைத்திலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை ஆடிப்பூர விழா நடைபெறுகிறது. ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் அன்றைய தினம் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். திருமணமாகாத பெண்கள் ஆடிப்பூர நாளில் விரதமிருந்து ஆண்டாளை வணங்கினால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal என் சத்யசங்கரி. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.